அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So S I எக்ஸாமை பொறுத்தளவுக்கு நம்ம கடைசி கட்டத்தை வந்து நெருங்கிட்டோம். மிக குறைவான நாட்களே நமக்கு இருக்குது. இந்த நாட்கள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கட்டாயம் வந்து முழு தேர்வுகள் நம்ம வந்து நிறையா எழுதி பார்க்கணும். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா நிறைய கூற்று காரணங்கள் பொறுத்து கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நம்ம கேள்விகள் வந்து திறம்பட நம்ம என்ன பண்ணுறோம், தரமான கேள்விகள் எடுத்துருக்கோம். நம்முடைய ariyanai சார்பாக நிறைய batch full test batch conduct பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபைனல் கடைசி பேட்சாக இந்த test batch S I full test batch நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேவா? டோட்டலாக இருபது தேர்வுகள் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான கட்டணம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இருபது தேர்வுகள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. நான் இதை நான் ஆஃப்லைனில் நீங்கள் எழுதணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப்லைனில் ஃப்ரீ. ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச் ஆஃப்லைன் உங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஸோ திருவாரூர் ஸ்டூடெண்ட்டு நீங்கள் டி திருவாரூர் சேர்ந்தவர்கள் அப்படின்னா இந்த ஷெடியூலில் உள்ள டேட்டு வைஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நம்ம அகாடமியில் வந்து டெஸ்ட் எழுதிட்டு போகலாம். ஓகேவா? ஸோ பை லாங்குவேஜில் இருக்கும், tamil அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் அட்டன் பண்ணோம் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம டெஸ்ட் என்ன பண்ணுறோம், கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது நூற்றி நாற்பது கொஷின். உங்களுக்கு கூடுதலாக பார்த்தோம்னா tamil எலிஜிபிலிட்டி நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு அஞ்சு தேர்வு நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேவா? tamil எலிஜிபிலிட்டியுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். ஸோ கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம பத்தொம்போதாம் தேதியோட முடிச்சிடும். ஸோ ரெண்டு நாள் கேப்பு, எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் கேப்பு. கடைசியில் மட்டும் ஒரு அஞ்சு டெஸ்ட்டு பார்த்தோம்னா தொடர்ச்சியாக வரும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது. ஓகேவா? ஸோ இந்த முழு தேர்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ pc எக்ஸாம் நிறைய பேர் படிச்சுட்டு ஒரு மார்க் எடுத்தால் வேலைக்கு போயிருந்துருக்கலாம், ஒரு மார்க் கூட அடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். நம்ம மிஸ் பண்ணியிருப்போம், கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருப்போம், ஓஎம்ஆரில் மிஸ்டேக் பண்ணியிருப்போம், இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். கொஸ்டின் பேப்பரு எக்ஸாம் காலில் ஒரு மாதிரியாக தெரிஞ்சிருக்கும், ஆன்சர் கீயை செக் பண்ணுறப்போ ஒரு மாதிரியாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் எல்லாருக்குமே ஃபேக்ட்டு தான். ஸோ போனது போட்டும், உங்களுக்கான அடுத்த வாய்ப்பு எஸ்ஐ எக்ஸாம். இந்த எஸ்ஐ எக்ஸாம் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்முடைய நம்முடைய ariyanai academy சார்பாக உங்களுக்கு thirty five days free batch for S I conduct பண்ணுறோம். இல்லை நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஃபுல் டெஸ்ட்டை நீங்கள் எழுதி பார்க்கலாம். நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டை நீங்கள் ஃப்ரீயாகவே எழுதி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. கூடுதலாக உங்களுக்கு வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட்டு மற்ற அதர் சப்ஜெக்ட்லேருந்து என்ன பண்ணுவாங்க, வைப்பாங்க. தொடர்ச்சியாக படிக்கணும், அவ்வளோதான். என்னை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணணும், தொடர்ச்சியாக படிக்கணும், கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். எந்தெந்த பகுதியில் நமக்கு மார்க் போகுது, பயாலஜிலையா இல்லை ஃபிசிக்ஸில் எந்த பார்ட்டில் நமக்கு மார்க் கம்மியாக போகுதோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்ட்ராங் பண்ணுங்கள். அதே போல் கூற்று காரணமாக படிக்க தெரிஞ்சு வச்சுங்க. ஃபஸ்ட்டு கான்செப்ட் பேஸ் பண்ணி படிக்கிறது என்ன பண்ணுங்கள், தெரிஞ்சு வச்சுங்க. pc கொஸ்டின் பேப்பரை பாருங்கள், அது எந்தெந்த பாடத்துலேருந்து கேள்விகள் எடுத்திருக்காங்க, எது எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணுங்கள், தெரிஞ்சு வச்சுங்க. கடின உழைப்பு உழைச்சா மட்டும்தான் நம்ம பாஸ் பண்ண முடியும். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இருக்கிற ஓய்வு நேரத்தில் படிக்கிற காலம் இது கிடையாது. திரும்ப ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரெண்டு வேக்கன்சி வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்குன்னு உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கேன். அதே போல் இப்போதைக்கு உள்ள ஸ்டேஜ் என்னது, ரிட்டன் எக்ஸாம். இந்த ரிட்டன் எக்ஸாமை நம்ம நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபிசிக்கல், அதை நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா இன்டர்வியூ. இப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டேஜையுமே நம்ம நல்லா பண்ணணும். எப்போதுமே கட் ஆஃப் ஐம்பத்தி ஒம்பது வைக்கிறாங்கன்னா நம்ம ஐம்பத்தொம்பது எடுக்கக்கூடாது, அறுபத்தொன்று எடுக்கணும். இல்லை ஐம்பத்தி ஆறு எடுக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஐம்பத்தெட்டு, ரெண்டு மார்க் கூட எடுக்கணும். இப்போ கட் ஆஃபை விட கூட எடுத்தால் தான் என்ன கிடைக்க போகுது, நமக்கு வேலை கிடைக்க போகுது. கட் ஆஃப் எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்க போகிறது கிடையாது, வேலை கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ ரிட்டன் எக்ஸாமில் மட்டும்தான் நம்ம வந்து எவ்வளோ அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியுமோ ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ ஃபிசிக்கல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா பதினஞ்சுனா பதினஞ்சு தான், நீங்கள் என்ன தான் நீங்கள் எடுத்தாலும் பதினஞ்சு, இது பெரிய மாற்றத்தை உண்டாக்காது. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணி ஃபிசிக்கலில் உங்களால் பதினஞ்சு மார்க் எடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் எஸ்ஐ எழுதி வச்சிங்க. நான் பேசிக்காக ஃபிட்டாக இருக்கேன், எஸ்ஐ எக்ஸாமில் கண்டிப்பாக அவங்க என்ன கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ, சொன்னோம்ல கட் ஆஃபோட கூட எடுக்கணும்னு சொல்லிட்டு, எஸ்ஐ எக்ஸாமில் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் அந்த கட் ஆஃபை மட்டும் நீங்கள் எடுத்து உள்ளே போய் ஃபிசிக்கலில் பதினஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எழுதி வச்சிங்க, நீங்கள் எஸ்ஐ. ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட் எழுதுகிறப்ப நமக்கு தெரியும் எந்தெந்த பார்ட்டில் நமக்கு மார்க் போகுது, கேள்விகளில் எது எதில் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டும் எழுதுகிறப்ப நமக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் நம்ம இன்க்ரீஸ் பண்ணால் போதும். ஒரு டெஸ்ட் எழுதுறதால நமக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா இருபது டெஸ்ட் அப்படின்னா பத்து கொஷின், கிட்டத்தட்ட அஞ்சு மார்க் நமக்கு என்ன பண்ண போகுது கூடுதலாக நமக்கு கிடைச்சிது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வெற்றியாளர். ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாணவர்கள் வந்து தன்னம்பிக்கையோடு படிங்க, நிறைய தேர்வுகளை எழுதி பாருங்கள், சோர்ந்து போகக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த பதினஞ்சு பதினொன்றில் நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஃபுல் டெஸ்ட்டு, எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸு, எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஃபுல் டெஸ்ட்டு பேட்சு, பிசிக்கான ஃபிசிக்கல் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு S I exam, P C exam, police exam சம்மந்தமாக எந்த ஒரு தகவலானாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், nine seven eight nine seven four six nine three one அப்படின்னு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் படிக்க ஆரம்பித்தா கூட கட்டாயம் உங்களால் என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். ஆனால் அதிக நேரம் படிக்கணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் நீங்கள் படிக்கணும். அந்த பதினஞ்சு மணி நேரமும் மனநிலையை நீங்கள் என்ன பண்ணணும், ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும், மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கணும். ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட் பேட்சை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். pc எக்ஸாம் நல்லா எழுதுனீங்க, ஃபிசிக்கல் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க. தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் ஏதோ ஒரு எக்ஸாம் உங்களுக்கு என்ன ஆகிடும், கிளிக் ஆகிடும். ariyanai police academy சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.